அனைத்து உள்ளவங்களுக்கும் இப்போ தீபாவளி ஆஃபர் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்னும் ஏழு பேருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். அந்த அட்டை இந்த பேட்டர்னு ஏழு பேருக்கு மட்டும் சிறப்பு தள்ளுபடியில் கொடுக்க போகிறேன். பதிமூணு பேர் வாங்கிட்டாங்க, இன்னும் ஏழு பேர். இது இதோடு சேர்த்து இன்னும் ஆறு பேருக்கு தான் கொடுக்க முடியும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கனாக்கா சிறப்பு தள்ளுபடியில் கொடுக்குறேன். இருபத்தொம்போது டு நாற்பத்தொம்போது வரைக்கும் இருபத்தி ஒரு செட்டு, ஒரு அட்டவணை, ஒரு குண்டூசி ஊற்றக்கூடிய எல்லாமே குண்டூசி ஜாக்கெட்டு கொடுத்துக்க, ஒரு டீஸ் டப்பா, த்ரீ ஃபோர் கை, எல்போ கை எல்லாம் வச்சு இப்போ அட்டைப்பெட்டியில் பேக் பண்ணி இவங்களுக்கு நாகர்கோவிலுக்கு அனுப்ப போகிறோம். நாகர்கோவிலுக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன். எல்லோரும் இதை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா சுடிதார் பேட்டர்ன் இருக்குது, ஜாக்கெட் பேட்டர்ன் இருக்குது, பேண்ட் ஷர்ட்டு எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். வாங்கி சிறப்பான முறையில் இங்கே வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியாக உதவியாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களை வாழ வச்சே தீரும். அதனால் இருபத்தொம்போது டு நாற்பத்தொம்போது இருபத்தி ஒரு செட்டு யாரும் யூடியூப்பில் கொடுக்க முடியாத விலைக்கு நாம் கொடுக்குறோம்.